வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. தம்மைத்தாம் தம்பட்டம் அடித்துக் கொள்ளுகின்ற மக்களுக்கு மத்தியிலே உண்மையான ஒரு கலைஞனின் வாழ்க்கை அமிழ்ந்து போகின்றதா? உலகத்தின் சில முடிவுகள் ஏன் இப்படி ஏற்படுகின்றன என்ற பல கேள்விகளுடன் மாலினி என்ற கதாபாத்திரத்தை படைத்திருக்கின்ற லண்டனில் வசிக்கின்ற எழுத்தாளர் நவஜோதி யோகரட்ணம் அவர்களுடைய தம்பட்ட உலகம் என்ற சிறுகதையுடன் இன்று நான் இணைந்து கொள்கின்றேன். பார்க்கின்ற காட்சிகள் எல்லாம் என்னுடைய பிரேமுக்குள் வர வேண்டும் என்று நினைப்பவன் அல்ல புகைப்படை கலைஞன். இதெல்லாம் என்னுடைய பிரேமுக்குள் வரக்கூடாது என்று ரிஜெக்ட் பண்ணுபவன் தான் சிறந்த புகைப்பட கலைஞன். நான் பார்த்த காட்சி மட்டும் தன் புகைப்படத்துக்குள் இடம்பெற வேண்டும். அதைத்தான் இந்த உலகம் புகைப்படமாக பார்க்குமே தவிர அடுத்தவன் பார்த்ததை புகைப்படமாக்குவதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லுபவன் அவன்தான் அடுத்தவர்கள் மத்தியில் சிம்மாசனமாக உயர்ந்து நிற்கிறான் என்று தீர்க்கமாக வர்ணிப்பவள் மாலினி. அத்தகைய ஒரு புகைப்பட கலைஞனாக திகழ்பவன்தான் எட்வின். மாணவர் அமைப்பின் தலைமை பீடத்தையும் அலங்கரித்தவன். மாணவர்கள் எல்லோரும் எட்வின் என்றால் ஒரு இனந்தெரியாத அதிக விருப்பமுள்ளவனாகத்தான் அவன் மற்றவர்களுக்கு தென்பட்டான். காரணம், அவன் அனைவருடனும் அன்பாக பழகும் தன்மையும் மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற கருணைமிக்க பண்பும் பிறருடைய துக்கங்களை ஆசுவாசப்படுத்தும் மனமும் பிரச்சனைகளின் போது தோழமை மிக்கவனாக திகழ்பவன் என்று அவனுடைய அமைதியான குணங்களை பல வகையிலே வர்ணிக்கக்கூடியதாக இருக்கும். அத்தகைய மனிதநேய குணங்களும் எட்வினிடம் உண்மையாகவே அவனின் இதய வடிவத்திலே இருந்துதான் புறப்பட்டு வந்தன. இன்றைய நவீன காலகட்டத்தில் வாட்ஸ்அப், ஜூம் என்று வந்த பின்னர் சும்மா இருந்த பெண்கள், ஆண்கள் எல்லோருமே பெரிய புகைப்பட கலைஞர்களாகிவிட்டார்கள் என்று மாலினி நினைத்து கொள்வாள். உலக சாதனை படைத்த படப்பிடிப்பாளர்கள் மாதிரி சிலதுகள் சமூக சேவை என்று சில விடயங்களை செய்ததுகளை கொரோனா வந்து மறு உலகத்துக்கு கொண்டு போய்விட்டது. அப்படி அமைப்புகளை ஆரம்பித்ததுகளை மடக்கி விட்டுட்டு தன்னைத்தானே தம்பட்டம் அடித்துக்கொண்டு ஏதோ சமூக புரட்சியை செய்தது மாதிரி ஒன்று. என்ன தம்பட்ட உலகம் இது என்று எண்ணுவாள் ஜோகினி. சில வாள்களை வைத்துக்கொண்டு தனது வாளை தானே ஆட்டி சாதனை படைத்தவர்கள் மாதிரி தனக்குள் ஒரு இருமாப்பு, இன்றைய நவீன உலகிற்கு இது தேவையில்லை. தன்னைத்தானே புகமெடுக்கிற காலம் இது. அப்படி பகட்டு காட்டி தன்னைத்தானே புகைப்படம் எடுத்துக்கொண்டு ஏதோ பெரிய புகைப்பட கலைஞர்கள் மாதிரி நடிப்பு, இது தேவைதானா? இவற்றுக்கெல்லாம் வேறுபட்ட மனித இதயம் படைத்த புகைப்பட கலைஞனேதான் இந்த இனிய எட்வின். எந்த கலைஞனும் மனிதநேயத்தோடு செயற்பட வேண்டும் என்று மாலினி மனத்துக்குள் விரும்புவாள். உலக புகழ் பெற்ற புகைப்பட கலைஞன் கெவின் கார்ட்டர் வந்து உடனடியாக மாலினியின் மனதை கிள்ளிக்கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு சூடான் நாட்டில் அவன் ஒரு பெண் குழந்தையை எடுத்த புகைப்படம் மிகச்சிறந்த புகைப்பட கலைஞனாக உலகத்தை வியக்க வைத்தது. உங்களுக்கும் அது தெரியும் தானே? ஆனால் அவன் பாராட்டு பெற்ற சில மாதங்களிலேயே அவன் தன்னைத்தானே தற்கொலை செய்து கொண்டான் என்று அறிந்தாள் மாலினி. சமூகத்தை விழிக்க வைத்தவன் தானே, ஏன் அப்படி செய்தான் என்று அங்கலாய்த்தாள். அந்த சிறுமியின் உடல் பிரிந்தால் அந்த உடலை உணவாக்க காத்திருந்தது அருகிலே ஒரு கழுகு. புகைப்படம் அசத்தியதுதான். ஆனால் உலக மக்களால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு கெவின் கார்ட்டரால் பதில் கூற முடியாது. தன்னைத்தானே தற்கொலை செய்து மாய்த்து கொண்டானா? அந்த பெண் குழந்தைக்கு என்ன நடந்தது என்ற கேள்விதான் அந்த கேள்வி. என்ன கொடுமை இது? அதற்கு என்ன பதில்? பேனா எடுப்பவன் மாத்திரமன்றி கலைஞர்கள் எல்லோருமே மனித நேயத்தை தக்க வைக்க வேண்டும். அப்படித்தான் மாலினி புரிந்து கொண்டாள். வானிலையை விட அதிவேகமாக மாறுகிறது மனிதனின் மனநிலை என்றெண்ணி மாலினி குழம்புவாள். அவளுக்கு அடிக்கடி எண்ணங்கள் திடீர் திடீரென்று மாற்றமடையும். காலத்தை நாம் தான் கெடுத்து விட்டோம். கெட்டதை கூட்டமாக செய்பவர்கள் கொண்டாடப்படுகிறார்கள், நல்லதை தனியாக செய்பவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். இன்றைய காலத்தில் பொய்யை நிஜமாக்கி காட்டுபவை எல்லாமே இந்த புகைப்படங்கள் தான். இந்த முன்னைய காலத்தில் ஏதோ உண்மையே நடந்தது என்று மனத்தை போட்டு புரட்டினாள் மாலினி. இந்த பிரித்தானியர்கள் ஆயுதத்தை விட புகைப்படத்தை தான் முதலில் கையில் எடுத்தார்களா? The people of India என்ற நூலில் இந்திய மக்களை அவமானப்படுத்துவது போலல்லவா புகைப்படங்களை போட்டு பொய்யான தகவல்களை கொடுத்திருக்கிறார்களா? எங்கட பிரித்தானியர்கள் முன்பு இரக்கமில்லாமல் உலக அதிகாரம் செய்தவர்கள் என்று இன்று வரையும் தான் அறிய முடிகிறது. லண்டனுக்கு வந்துட்டால்தான் மாலினி. ஆனால் லேசுப்பட்ட ஆட்களை இவர்கள். மனதுக்குள் ஒரு சிரிப்பு மாலினிக்கு. இன்றைய தம்பட்ட உலகில் விருந்தோம்பலை மிக வருந்தி விலத்தி வந்தவர்களில் உடம்பை தவித்து கைகளை விழுத்தி வம்புக்கு பழி வாங்கி புகைப்படம் எடுத்து படர விடுகிறார்கள்.
இவர்கள் எல்லாம் பாடசாலைக்கு ஆசிரியர்களாம். இதுதான் மாணவர்களுக்கு முன்மாதிரிகையோ? தாயே, ஐயையோ, அதைவிட ஏதோ மேடை பேச்சாளர்களாம். அடப்பாவியே, வாசிக்கின்ற புத்தகங்கள் இவற்றைத்தானா உணர்த்தியிருக்கின்றன? கம்பனை கூட பாரதியார் கம்பன் என்றொரு மானிடன் பிறந்தான் என்றல்லவா பாடி வைத்திருக்கிறான். மனிதனை மதிக்கும் பண்புகள் தானே நூல்களில் பரவி கிடக்கின்றன என்று மாலினியின் மறுபக்கம் பொறாமையாக பேசும். உலகத் தலைவர்களால் தானே உலகம் சிதைந்து கிடக்கிறது. இப்படி அடுத்தவர்கள் மத்தியில் வலிந்து பகடு காட்டி கூத்து காட்டுபவன் அல்ல அந்த மாணவத் தலைவன் எட்வின். பத்திரிகையில் செய்திகளை தினமும் படிக்கிறவள் மாலினி. பத்திரிகை செய்தியில் ஏதோ ஒரு பக்கத்தில் தினமும் கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் தற்கொலை செய்யும் செய்திகள் மாலினியின் கண்களை உறுத்திக் கொள்ளும். சே, இவர்கள் இதற்காக ஏன் தற்கொலை செய்கிறார்கள்? வயது வேறுபாடின்றி செய்கிறார்கள் என்று மனதுள் குமுறுவாள் மாலினி. நம் காலத்தின் முக்கிய பிரச்சினை கடனாக இருக்கிறதே. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னிருந்த வாழ்க்கையா இப்போ இருக்கு? இன்றைக்கு வாழ்க்கை மாறிவிட்டது என்று எண்ணுவாள் மாலினி. அதிகமானோர் கடனாளிகளாக மாறிவிட்டார்கள். கடன் அன்பை முறிக்கும். பணத்தால் பாசங்கள் பிரிந்து போயிருக்கின்ற குடும்பங்கள் பலவற்றை மாலினி பார்த்திருக்கிறாள். மரணம் நிச்சயம் என்று தெரிந்தும் மனிதன் ஆசையாலும் ஆணவத்தாலும் அசை போடுகின்றானே என்று எண்ணுவாள் மாலினி. கடன் வாங்கியவர்கள் கடனிலிருந்து விடுபட முடியாமல் விதம் விதமாக அல்லவா தற்கொலை செய்து கொள்கிறார்கள். பணம்தான் இந்த உலகை ஆட்டி படைக்கிறதா? ஆம், பணத்தை வணிகம் செய்து அநியாயமாக வட்டி அறவிடுவதும் அப்பாவிகளுக்கு எதிராக பழிவாங்குவதும் அவர்களை அவமானம் செய்வதையும் தன் கிராமத்திலும் அவள் பார்த்து கொண்டுதான் வந்தவள் மாலினி. அப்படி வட்டி வாங்கிய பணம் எங்கே போகிறது? அந்த ஆட்கள் எங்கே இப்போ? எல்லாம் சிறுகாலம்தான் என்பதையும் உணர்வோம். மாலினியின் நுணுக்கமான இதய இருப்பு. லண்டனிலும் அது இப்பவும் நடந்து கொண்டுதான் இருக்கிறதாம். இதனை பார்க்கும்போது தன் பள்ளிக்காலத்தில் பாடசாலையில் வகுப்பு மாணவிகளுடன் சேர்ந்து நடித்த த மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் என்ற நாடகமெல்லோ மாலினிக்கு நினைவுக்கு வந்தது. அந்த நாடகத்தை படைத்த அந்த எழுத்து மேதை எழுதி ஐநூறு வருஷத்துக்கு மேலாகிவிட்டது. அந்த நாடகத்தின் எழுத்து ஒன்றும் மாறவில்லை தானே என்று மாலினி நினைத்து பெருமைப்படுவாள். இப்பவும் லண்டன் அரங்கில் அந்த நாடகம் நடிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறதாம். அந்த ஷைலாக் என்று வட்டி அறவிடுகிற யூத வணிகனை எப்படி மறக்க முடியும்? இப்ப பார்த்தால் எங்களுக்குள்ளும் எத்தனை ஷைலாக்குகள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஓ, அதுதான் புத்தகமோ? அதைத்தான் புத்தகம்தான் சிறந்த ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு என்று ஐன்ஸ்டீன் சொன்னவரோ?
ஓ, இலக்கியம் என்பது அதுதான் போல, தேசம் விட்டு தேசம் செல்லக்கூடியது என்று மாலினி வியப்படைகிறாள். எட்வின் வசதியான குடும்பத்தில் பிறந்தவன். அப்பா ஒரு வைத்தியராகத்தான் தொழில் புரிந்தவர். எட்வின் வாழ்ந்ததோ இலங்கையின் தலைநகரமான கொழும்பில்தான். எட்வின் அப்பா ஒரு முற்போக்கு சிந்தனைவாதி. சிங்கள பெண்மணியைத்தான் காதலித்து திருமணம் செய்திருந்தார். அழகான குடும்பம். ஆனால் அந்த பெண்மணி உடல்நிலை சுகையீனம் காரணமாக உயிர் பிரிந்து விட்டார். வைத்தியரான தந்தையோ வேறொரு பெண்ணை துணைக்காக நாடாமல் எந்தவித குறையுமின்றி தனது இரண்டு ஆண் குழந்தைகளையும் பராமரித்து வந்தார். எட்வினையும் அவரது சகோதரனையும் யாழ்ப்பாணத்தில் பிரபல்யமாக பேசப்படும் பாடசாலைகளில் கற்பிக்க வேண்டும் என்பது அப்பாவின் விருப்பம். அதுவும் வெற்றி போட்டது, வெற்றி நடை போட்டது. பிள்ளைகள் இருவரும் யாழில் உள்ள பிரபல்யமான பாடசாலையில் மிகுந்த அக்கறையோடு கல்வியை மேற்கொண்டனர். மாலினியின் அண்ணாவும் எட்வினுடன் இணைந்து கல்வி கற்றதனால் அடிக்கடி அவன் வீட்டுக்கு வருவதுண்டு. மாலினியை உடன் பிறக்காவிட்டாலும் தங்கச்சி தங்கச்சி என்று எட்வின் அழைத்துக் கொள்வதுண்டு. இதனால் மாலினியும் எட்வினை எட்வின் அண்ணா என்றுதான் உடன் பிறந்த ஒரு அண்ணனின் பாசத்தோடு அழைத்துக் கொள்வாள். தங்கச்சி, நீ நல்ல வடிவா இருக்கிறாய், படியங்களுக்கு உன்னில ஒரு கண் என்று அடிக்கடி வம்புக்கு இழுத்து கதைப்பார். மாலினி ஒரு அசட்டு சிரிப்பை உதித்துவிட்டு வளைந்து சென்று விடுவாள். மாலினி வீட்டில் அனைவருமே எட்வின் அண்ணாவில் அளவு கடந்த பாசம். அது எப்படி ஏற்பட்டது என்று தெரியவில்லை மாலினிக்கு. காரணம், எல்லோரையும் கவர்ந்து வசீகரிக்கும் எட்வின் அண்ணாவின் குழைந்து பேசும் பேச்சும் நடத்தைகளும் தான். மாலினியின் பெற்றோரும் எட்வின் அண்ணாவை பெற்ற பிள்ளை என்று அதீத பாசத்தோடு தான் பழகினார்கள். எங்கோ பிறந்த எட்வின் அண்ணா மாலினி வீட்டின் ஒரு குடும்ப அங்கத்தவர்கள் போலல்லவா இப்போ மாறிவிட்டார். பாடசாலை உயர்கல்வியை மேற்கொண்டு விட்டு கொழும்பில் தான் மீண்டும் அவரின் வாழ்க்கையை தொடர்கின்றதாக மாலினி அறிந்திருந்தாள். மனிதர்கள் ஒவ்வொருவரும் காட்டும் அன்பு அற்புதமானதுதான். காற்றின் தோழமையும் நட்சத்திரங்களின் அண்மையும் மாலினியின் இருப்பிடத்தின் இனிய பகுதிகளை திறந்து காட்டுகின்றன. ஆனால் அன்றைய வானத்தில் என்றுமே கண்டிராத ஒரு மாபெரும் பறவை மிதப்பதைப் போன்ற உணர்வை அவளும் காண்கின்றாள். அவள் இதுவரை சந்திக்காத அந்த பச்சை வெளிகளில் பளபளப்பும் கூர்ந்த அலகின் கொடூரமும் முடிவின்றி விரிக்கின்ற பிரம்மாண்டமான இறக்கைகளோடு உறுத்து பார்க்கின்ற பார்வை மாலினியை பித்து பிடித்த கணங்களாக்குகின்றன. காரணம், அவள் அன்று அறிந்த ஒரு கொடூர செய்திதான். என்ன அது?
எட்வின் அண்ணா அவரது மனைவியுடன் சேர்ந்து இருவரும் ஆறத் தழுவி அணைத்தபடி தற்கொலை செய்து கொண்டார்கள் என்றதுதான். விலை மதிப்பில்லாதவர்கள் மனிதர்கள். கொஞ்ச நாட்களாவது அமைதியை பேணியிருக்கலாம் தானே. அதற்கு ஒரு பதில் கிடைத்திருக்கும். நாம் எதற்கு அவசர முடிவு கட்டவே கூடாது மனத்துக்கு உபதேசிக்கிறாள் மாலினி. உடல் பதறுகிறது. நாம் பிறந்திருப்பதற்கு ஒவ்வொரு காரணம் இருக்கிறதல்லவா? இதனை எப்படி நம்ப முடியுமா? எட்வின் அண்ணாவின் தம்பி அறிவித்த செய்தி எப்படி பொய்யாக இருக்க முடியும்? மாலினியின் உடல் கடலலைகள் மோதி சிலிப்பூட்டி கூச்சலிட வைப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தியது. ஐயோ, என்ன ஒரு கொடுமையான செய்தி இது என துவண்டாள். தற்கொலை என்பது மிகப்பெரிய கோழைத்தனம் என்னும் கருத்துத்தான் எவ்வளவு மேலோட்டமானது. மாலினியின் நரம்புகள் சுருண்டு நடுங்கின. என்ன இந்த வாழ்க்கை, என்ன இந்த உலகம்? ஒரு புண்ணாக்கு இல்லை. சாவு, மரணம், இறப்பு, முடிவு. இதுவரை ஒருவரும் தொட்டிராத வாசல், யாருமே அறிந்திராத ஆழம் என்று மாலினி உடைந்து போகின்றாள். புகைப்படை கலைஞனான எட்வின் அண்ணாவும் மனைவியும் சேர்ந்து கடன் வேண்டி சினிமா படம் தயாரித்தார்களாம். சிறந்த புகைப்படை கலைஞன் அல்லவா? சினிமா படம் தோல்வியை கண்டிருக்கலாம். வேண்டிய கடனை திரும்பி கட்ட கொடுக்கலாம் தானே. ஏன் இப்படி நடந்தது என்று மாலினியால் கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை. வாழ்க்கையில் தோற்று போனவர்கள் எல்லோரும் இப்படி கதைகளாக உருவெடுக்கிறார்கள் என்று மாலினி தன்னுள் குமுறினாள். கடன் கொடுத்தவர் அளவுக்கு மீறிய தொல்லைகள் எட்வின் அண்ணாவுக்கு கொடுத்தானா? கொஞ்சம் மனித நேயத்தை இந்த உலகில் இசைந்து பார்த்தால் என்ன என்று மாலினி இதயம் அசைத்து கொண்டிருந்தது. அதற்கு எப்படி கணவன் மனைவிக்கு இத்தகைய முடிவு ஏற்பட்டது? மிகவும் துயரமான நிலையில் உலகு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று மாலினி மனம் அழுத்துகின்றது. வேலை அழுத்தத்தின் காரணமாக ஒரு ரோபோவும் தற்கொலை செய்து உயிரை மாய்த்து கொண்டதாக ஒரு செய்தி கிடைத்தது. மாலினி அதனையும் தெரிந்து கொண்டாள். தென்கொரியாவில் தானே அதிகமாக ரோபோக்கள் உள்ளதாக பத்து ஊழியர்களுக்கு பதிலாக ஒரு தொழில்துறை ரோபோ அப்பாத்திரத்தை வகிக்குமாம் என்றும், இந்த ரோபோக்கள் செய்யும் அற்புதமான செயல்களில் தொழில்நுட்ப வசதி படைத்த இந்த உலகில் பார்த்து அதிசயப்பட்டிருக்கிறாள் மாலினி. இந்த உலகம் எங்கோ போகிறது இப்போ. மாலினிக்கு சங்கடமாகவே உள்ளது நம்புவதற்கு. இடைமறித்து எழுகிறது அவளின் எட்வின் அண்ணா.
நான் ஏன் சாகாமல் இருக்கிறேன்? அதற்கு ஒரு மகத்தான காரணம் இருக்கிறது. நாம் உயிரோடு வாழ்வதற்கு என்று நாம் ஒவ்வொருவரும் நம்ப வேண்டும். கடைசி வரை நாம் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. எமக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். உலக புகழ்பெற்ற நாவலென போற்றப்படும் அன்னா கரீனா இந்த பெயரை உச்சரிக்கின்ற போது மனத்தில் தோன்றும் கவலை உணர்வை எப்படி வெளிப்படுத்துவது? அந்த நாவலை படைத்த ரஷ்ய சிருஷ்டிகர்த்தாவான லியோ டால்ஸ்டாய் ஏன் அப்படி தற்கொலை செய்த அன்னா கரீனாவை அந்த நாவலில் மாய்த்தார் என்று இன்னும் கேள்விகளால் குமுறுகிறாள் மாலினி. அன்னா கரீனாவின் அகச்சிக்கலைத்தான் நாவலில் கரைத்திருக்கிறாரோ டால்ஸ்டாய்? அது ஒரு படைப்புத்தான். ஆனால் நாவலில் வரும்போது அது நம் வாழ்க்கையாகி விடுகிறதே. எமக்கு மனம் கரைகிறது மாலினிக்கு. அடர்ந்த இருளில் குளிர் மெல்லியதாக இழைகிறது. பூரண அமைதியில் காற்று ஒரு தேய்ந்த பாடலாகி கரைகிறது. இப்போது மாலினியின் மனம் எதையும் புரட்டி அலச விரும்பாதபடி களைப்பு ஏற்படத் தொடங்கியது. மேகங்கள் பாதத்திலே இடிப்பது போல உணர்கின்றாள். அந்த மயானத்திற்கு அந்த ஜோடி பிணங்கள் தான் உயிர் கொடுத்தனவா என்ன? இந்த காற்று ஒரே புத்தகத்தை ஓராயிரம் முறை சலிப்பே இல்லாமல் புரட்டி புரட்டி கொண்டிருக்கிறதே என்று மனம் விசும்புகிறது மாலினிக்கு. விலை மதிப்பில்லாதது எமது மனித உயிர்கள். உதட்டினால் அல்ல, மனத்தினால் புன்னகை செய்கின்றோமா? இடைவிடாமல் தனித்திறமைகளை வென்றெடுக்க செயற்படுகின்றோமா? மௌனத்தில் நிதானமாக இருக்கின்றோமா? வாழ்க்கையில் இப்படி முயற்சி செய்தால் நாம் எல்லோரும் வெற்றியை நிச்சயம் அடையலாம் தானே? மாலினி இப்படித்தான் ஆசுவாசப்படுத்திக் கொள்கிறாள் தன்னை. நன்றி.